We the Phoenix.
மூன்று தனித்தனி பாத்திரங்களில் முறையே நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டர், நானூற்றி மூணு லிட்டர், எழுநூற்றி பதிமூணு லிட்டர் பால் உள்ளது. இவற்றை எந்த மிகப்பெரிய அளவுள்ள குவளை கொண்டு நம்ம அளக்க முடியும்? இந்த மாதிரி தியரியாக கொஸ்டின் கொடுக்கும்போது நம்ம கேட்குறதே என்ன கொடுத்துருக்காங்க? எந்த மிகப்பெரிய அளவுள்ள குவளை கொண்டு. அப்போ என்னென்ன நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு மீப்போவா கண்டுபிடிச்சோம்னாலே அதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். இப்போ மீ.பொ.வ வந்து இந்த பெரிய நம்பராக இருக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டே ஒரு கணக்கு பார்த்தோம் இல்லையா, அது ஒரே மாதிரியான மீதியை கொடுக்குதுன்னு சொல்லி ஒரு மீ.பொ.வ கண்டுபிடிச்சோமா, அதே போல் இதை வந்து அந்த மாதிரி கழிச்சும் நம்ம போடலாம். இதில் வந்து நம்ம இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சாலும் நமக்கு ஆன்சர் வரும். இது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கிறதுனால இதுலேருந்து நம்ம அந்த பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் அந்த மாதிரி கழிச்சிட்டு வர்ற ஆன்சருக்கு கூட நம்மளால் ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எழுநூற்றி பதிமூணு மைனஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதே போல் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மைனஸ் நானூற்றி மூணு, அப்புறம் எழுநூற்றி பதிமூணு மைனஸ் நானூற்றி மூணு, இது மூணையும் கழிக்கிறோம். இப்போ எழுநூற்றி பதிமூணு மைனஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு அது என்ன வருதுன்னா இரநூத்தி பதினேழு. அதே போல் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நானூற்றி மூணு கழிச்சோன்னா தொண்ணூற்றி மூணு வருது. எழுநூற்றி பதிமூணுலேருந்து நானூற்றி மூணு கழிச்சோன்னா முந்நூற்றி பத்து. இந்த இரநூத்தி பதினேழு தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி பத்து இதுக்கு மட்டும் ஹெச்சிசிஎஃப் எடுத்தால் கூட நம்ம போதுமானது. இங்கே தொண்ணூற்றி மூணு இருக்கு இல்லையா, இங்கே முந்நூற்றி பத்து இருக்குது. முப்பத்தி ஒன்றே வந்து நம்ம வந்து நம்ம ஆப்ஷன் வச்சு கூட ஏதாவது ஹெச்சிஎஃப் இருக்கான்னு பார்த்து அதுக்கு ஈக்குவலாக கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை மூணால் கண்டுபிடிச்சி எதுக்கு மூணு வராது, முப்பத்தி ஒன்று தான் இதுக்கு ஹெச்சிஎஃப் வரும். இப்போ இதில் வந்து மூணு முறை வந்துருமா, இதில் பத்து முறை வந்துடுதா? இப்போ இரநூத்தி பதினேழு இருக்குது. இப்போ இரநூத்தி பதினேழு வரணும்னா இது எத்தனை முறை வரும்? ஏழு முறை போட்டுக்கலாமா? மூவேழு இருபத்தொன்று, இரநூத்தி பத்து வந்துடும். ஒரு ஒன்று வந்து ஏழு முறை வந்துருமா, இரநூத்தி பதினேழு வந்துடும். இப்போ ஏழு ஏழு மூணு பத்து வந்துட்டு இது மூணுக்கும் காமனாக எதுவுமே கிடையாது. முப்பத்தோரு லிட்டர் தான் வந்து ஆன்சர். முப்பத்தோரு லிட்டர் அளவுள்ள குவளை கொண்டு நம்ம இந்த வந்து இது மூணையுமே நம்ம அளக்க முடியும். இதான் வந்து ஹெச்சிஎஃப். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு இவற்றை ஒரு மிகப்பெரிய எண்ணால் வகுக்கும் போது ஒரே மாதிரியான மீதியை கொடுக்குது. அந்த எண்ணோட அந்த எண்ணோட இலக்கங்களின் கூடுதல் என்னன்னு நம்மளை கேட்டிருக்காங்க. இப்போ நார்மலாக உள்ள ஹெச்சிஎஃப் நம்ம டைரெக்டாகவும் போடலாம், இல்லை கழிச்சும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரே மாதிரி மீதி மீதியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நம்பரை வந்து நம்ம கழிச்சு எடுத்துக்கிட்டு தான் அப்புறம் ஹெச்சிஎஃப் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மைனஸ் நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு, நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. இதில் வந்து நம்ம டேரெக்டாக ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. இப்போ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சை கழிச்சிட்டோம்னா என்ன வருதுன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. அதே வந்து ஆறா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு கழிக்கிறோம். அப்போ வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது கிடைக்குது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு கழிக்கிறோம். அப்போ ஐயாயிரத்தி அறநூறு வருது. இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஐயாயிரத்தி அறநூறு. நம்ம பத்து எடுத்துக்குவோம். இப்போ இரநூத்தி இருபத்தி நாலு, முந்நூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி அறுபது. அதன் பிறகு வந்து நாலால் போடணுமா? நாலு போடலாம். ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஏழு நாங்க இருபத்தெட்டு, ஐம்பத்தாறா, முப்பத்தி மூணு இருக்குது. அப்போ எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, இது ஒன்று, நாங்கள் பதினாறு, ஒரு நாள் நாலு, பதினாறு. ஓகேவா? மறுபடியும் நாலே போடுவோம். ஒரு நாள் நாலு, நாங்கள் பதினாறு, ரெண்டு ஒன்று, இங்கே வந்து மூணு பன்னெண்டு, ஐநாங்க இருபது. இப்போ இது எல்லாத்துக்குமே என்ன வரும்னா ஏழு போடலாமா? ரெண்டு ஏழு, மூணு ஏழு, ஐ ஏழு. இதன் பிறகு காமனாக எதுவும் கிடையாது. அப்போ மிச்சம் உள்ள எல்லாத்தையும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். பத்து, நாலு, நாலு, ஏழு, இருபத்தி எட்டு, நாற்பது, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, மூணு, எட்டு, பதினொன்று, ஆயிரத்தி நூற்றி இருபது. நம்மளை என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா இதில் இலக்கங்களோட கூடுதல் கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சிடும். ஆயிரத்தி நூற்றி இருபது. இப்போ one plus one plus two plus zero three four. Answer என்ன? நாலு. இரண்டு எண்களோட மீசிமா முந்நூற்றி எண்பத்தஞ்சு, மீ.பொ.வ பதினொன்று. இதில் ஒரு எண் என்னன்னா எழுபத்தி அஞ்சு அஞ்சுக்கும் நூற்றி இருபத்தஞ்சுக்கும் இடையில இருக்குதான். இன்னொரு எண் வந்து அதை பற்றி நமக்கு கொடுக்கல. நமக்கு வந்து எழுபத்தஞ்சுக்கும் நூற்றி இருபத்தஞ்சுக்கும் இடையில இருக்க அந்த எண்ணை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு எண்களோட மீசிமா முந்நூற்றி எண்பத்தஞ்சு, மீ.பொ.வ வந்து பதினொன்று. இப்போ முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு இன்ட்டு பதினொன்று. ஒரு எண் என்ன சொல்லிட்டாங்கன்னா எழுபத்தஞ்சுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்குது. இன்னொன்று என்னென்னு நமக்கு தெரியாது. இந்த எண்ணை தான் நம்ம வந்து என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதோட பெருக்கு தொகையும் அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகையும் வந்து ஈக்குவலாக இருக்கும். இதை வந்து நம்ம காரணியாக பிரித்து பார்த்துக்குவோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு அஞ்சால் போட்டோன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மூணு அஞ்சு பதினஞ்சு.
ம்.
இப்போ ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி மூணு, திரும்பவும் ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. முதல்ல நம்ம வந்து பதினஞ்சுன்னு போட்டோம்.
இப்போ ஏழு, அப்போ பதினொன்று. இப்போ முந்நூற்றி எண்பத்தஞ்சு எப்படி எழுதிக்கலாம்? அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு பதினொன்றுன்னு எழுதிக்கலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு பதினொன்று இருக்குது. இப்போ இதுதான் வந்து அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகையும் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு எண் என்ன சொல்லிட்டாங்க, எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சுக்கு இடையில இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும்னா முப்பத்தஞ்சு தான் வருது. இது பெருக்குன்னா நூற்றி இருபத்தொன்று வருது. இது வந்து எழுபத்தி ஏழு வருது. ஐம்பத்தஞ்சு வருது. நம்ம ஆப்ஷனில் இருக்கிறத வச்சு இது எழுபத்தி அஞ்சுக்கும் நூற்றி இருபத்தஞ்சுக்கும் இடையில எந்த எண் இருக்கோ அதை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதான். இதில் வந்து எழுபத்தி ஏழு தான் இருக்குது, அதனால் அந்த நம்பரை எடுத்துக்கிறோம். அதாவது இதை வந்து இது வந்து அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகைக்கு சமம். அந்த மீசிமாவையும் மீப்போவையும் பெருக்கிறது. அதுலேருந்து நம்ம எழுபத்தி ஏழு ஆன்சரை எடுத்துக்கிறோம். மூன்று எண்களின் விகிதம் மூணு is to நாலு is to அஞ்சு, அவற்றின் மீச்சிமா ரெண்டாயிரத்தி நானூறு. அப்போ மீப்போவா என்னன்னு நம்மளை கேட்குறாங்க. இப்போ மூணு எண்களோட விகிதம் வந்து மூணு is to நாலு is to அஞ்சுன்னு இருக்குது. ஹெச்சிஎஃப் வந்து என்னன்னு கேட்குறாங்க. எல்சிஎம் ரெண்டாயிரத்தி நானூறு கொடுத்துட்டாங்க. இப்போ விகிதம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த மூணு விகிதத்தையும் பெருக்கிறதும் மூணு நாலு அஞ்சு பெருக்கிட்டு அது எல்லாத்துக்கூடயும் அந்த ஹெச்சிஎஃப்பை பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்னா எல்சிஎம் ஆன்சராக கிடைச்சிரும். விகிதத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த எல்லா விகிதத்தையும் பெருக்கிக்கணும், அது கூட ஹெச்சிஎஃப்பை பெருக்கணும்னா நமக்கு எல்சிஎம் கிடைச்சிரும். அப்போ ஹெச்சிஎஃப் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நானூறு பை மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சு, நாலு அறநூறு மூணு இரநூறு, ஹெச்சிஎஃப் ஈக்குவல் டு நாற்பது. நான்கு மணிகள் முறையே முப்பது நிமிடம், ஒரு மணி நேரம், ஒரு மணி முப்பது நிமிடம், ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலிக்குது. தற்பொழுது அவை எல்லாம் சேர்ந்து பன்னெண்டு பிஎம் பன்னெண்டு பிஎம்க்கு ஒலித்தால் மீண்டும் எப்போது சேர்ந்து ஒலிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து எல்சிஎம் எடுக்க போகிறதுக்கு எல்சிஎம் எடுத்துட்டு என்ன வருதோ அந்த டைமை வந்து இது கூட ஆட் பண்ணால் தான் திரும்ப சேர்ந்து ஒலிக்கிற டைமை கண்டுபிடிக்க முடியும். மணி நேரத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எல்லாத்தையுமே நிமிடமாக மாற்றிக்கிட்டோம். முப்பது நிமிடம், ஒரு மணி நேரத்தை அறுபது நிமிஷம் போட்டோம், ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் தொண்ணூறு நிமிஷம் போட்டோம். இது வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிடத்தை நூற்றி அஞ்சு நிமிடம் எடுத்துக்கிட்டோம். அப்போ முப்பது அறுபது தொண்ணூறு நூற்றி அஞ்சு. இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்க போகிறோம். பதினஞ்சு ரெண்டு நாலு ஆறு ஏழு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஏழு. மீதி உள்ள ரெண்டு மூணு ஏழு அப்படியே பெருக்கிக்கும். பதினஞ்சு ரெண்டு ரெண்டு மூணு ஏழு எல்லாத்தையும் பெருக்குனா எல்சிஎம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது கிடைக்குது. இது வந்து என்ன ஆயிரத்தி இரநூத்தி அறுபது நிமிடம் கிடச்சிட்டு மினிட்ஸில் கிடச்சிட்டு இதை நம்ம வந்து அவரை மாற்றணும்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது அதை வந்து அறுபதால் வகுத்துக்கிறோம். ஜீரோ ஜீரோ போய்ட்டு ரெண்டு ஒன்று, அப்போ இருபத்தோரு மணி நேரம்.
இப்போ பன்னெண்டு பிஎம்க்கு இப்போ ஒலிச்சிருக்கு. திரும்பி இருபத்தி நாலு மணி நேரம்னா நம்ம வந்து அடுத்து மறுபடியும் பன்னெண்டு பிஎம்க்கு வந்துடும். இப்போ இருபத்தி ஒரு மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம் கம்மியாக இருக்குது. அப்போ பன்னெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நம்ம முன்னாடி எடுத்துக்கிறோம். நைன் ஏஎம், ஒன்பது ஏஎம்க்கு தான் வந்து எல்லா மணிகளும் சேர்ந்து திரும்ப ஒலிக்கும்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.